வங்கக்கடலில் வரும் நாட்களில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகுமா, கனமழை பெய்யுமா அப்படிங்கிறதெல்லாம் பலரும் நிறைய கேள்விகள் கேட்குறீங்க. புதிய புயல் சின்னங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா, தமிழகத்தை நோக்கி நகருமா அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பா இந்த வானிலை அறிக்கையில நம்ம பார்க்கலாம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. சிலர் கேட்கக்கூடிய கேள்விகள் என்ன அப்படின்னா, மாலை நான்கு மணி வரைக்கும் நல்லா தாங்க இருக்கு, அதுக்கப்புறம் எங்க இருந்து தாங்க அந்த மேகக்கூட்டங்கள் எல்லாம் வருது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பா அதை பத்தி நம்ம சொல்றோம். ஏன் இந்த மழை பொழிவு கடந்த இரண்டு மூன்று நாட்களாக மாலை இரவில் மட்டும் பெய்கிறது, காலை மற்றும் பகல் நேரங்களில் ஏன் மழை பொழிவு இல்லை அப்படிங்கிற தெளிவான விளக்கமும் இந்த வானிலை அறிவிப்புகளை நம்ம கொடுத்திருக்கிறோம். தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேளுங்க. ஏன்னா அப்போதான் அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்கள்ல எங்கெல்லாம் நமக்கு மழை பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்க போகுது அப்படிங்கிற முழுமையான தகவல் உங்களுக்கு தெரிய வரும். யாரெல்லாம் இன்னும் லைக் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் வரக்கூடிய நாட்கள்ல எந்த தேதியில மழை வருதுங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் அதை பார்த்து பயன்பெறட்டும். வங்கக்கடலில் அடுத்து வரும் நாட்களில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகி வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே வங்கக்கடல்ல எந்தெந்த நாட்கள்ல உங்களுக்கு தாழ்வு பகுதிகள் உருவாகும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். ஏன்னா இந்த ஜூலை இருபத்தி மூணு இருபத்தி நான்கு தேதிகள் வாக்குல ஒரு குறைந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது எந்த திசை நோக்கி நகரும் அப்படிங்கிறத முதல்ல தெரிந்து கொள்ளுங்க. வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கியே நகர்வதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. அப்ப வடக்கு வடமேற்கு திசை அப்படின்னா வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள், ஒரிசா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர், வடக்கு ஆந்திர பகுதிகள், இங்கெல்லாம் நமக்கு வந்து மழை பொழிவு ரொம்பவே தீவிரமா இருக்கு. மிக கனமழை, அதி கனமழை, ரெட் அலர்ட் இதெல்லாம் கூட நம்ம எதிர்பார்க்க முடியும் இந்த பகுதிகளில். அப்போ ஒரு தாழ்வு பகுதி உருவாகும் போது ஏன் தமிழகத்திற்கு வரவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்ககிட்ட இருக்கும். அதற்கான பதிலை நம்ம சொல்றோம். ஏன்னா இதன் காரணமாக எந்தெந்த மாநிலங்கள் பாதிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறோம். வடக்கு ஆந்திரா, ஒரிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்கள்ல நிறைய இடங்கள்ல கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் கொட்டி தீர்க்கப்படும். ஆகவே வங்கக்கடலில் உருவாகும் காற்றழுத்த தாழ்வு பகுதி நேரடியாக தமிழகத்தில் கரை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்காது. காரணம், இது தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறதுனால கடற்காற்று பொறுத்த வரைக்கும் கடல் பகுதியிலிருந்து வீசக்கூடிய காற்றானது நேரடியாக தமிழகத்தில் வீசாது. அப்படி நேரடியாக அது வீசினால் அதற்கு பெயர் தென்மேற்கு பருவமழை இல்லை, வடகிழக்கு பருவமழை. அப்போ நமக்கு வடகிழக்கு பருவமழை காலகட்டங்கள்ல தான் எந்த ஒரு தாழ்வு பகுதிகள் உருவானாலும் எந்த ஒரு புயல் சின்னங்கள் உருவானாலும் ஒன்று தெற்கு ஆந்திரா பகுதிகளில் கரை கடக்கும் அல்லது தமிழகத்துல கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக எதிர்பார்க்க முடியும். அப்போ எந்த மாதத்துல இப்படிப்பட்ட ஒரு தாழ்வு பகுதிகள் கரை கடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிந்திருக்கும். அக்டோபர், நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் தான் தமிழகம் அல்லது தெற்கு ஆந்திரா பகுதிகளில் தாழ்வு பகுதிகள் கரையை கடக்க, நேரடியாக கரையை கடக்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் இந்த தென்மேற்கு பருவமழை காலகட்டங்கள்ல பெரும்பாலும் வங்கக்கடல்ல உருவாகிற தாழ்வு பகுதி காரணமாக நமக்கு மழை மட்டும்தான் கிடைக்குமே தவிர எந்த ஒரு புயல் சின்னமோ அல்லது மிக கடுமையான புயல் காற்றோ அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டுல இருக்க போறது கிடையாது. ஆனாலும் மழை பொழிவு தீவிரமா இருக்குங்க. என்னதான் நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழை இல்லைனாலுமே கூட இந்த தென்மேற்கு பருவமழையில நிறைய மாவட்டங்களை கூடுதல் மழை கொடுத்திருக்கிறதுல நம்ம பார்த்திருக்கிறோம். அஹ் கடந்த ஆண்டுகளிலும் சரி, அதற்கு முந்தைய ஆண்டுகளிலும் சரி, தென்மேற்கு பருவமழையில நிறைய மாவட்டங்கள்ல கூடுதல் மழை கொடுத்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த வருஷமும் தென்மேற்கு பருவமழை ஆரம்பத்திலிருந்து தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு தான் வருகிறது. மே மாத இறுதியில ஆரம்பித்த தென்மேற்கு பருவமழை இப்ப வரைக்கும் கூடுதல் மழையாக தான் கொடுக்கிறதே தவிர குறைவான மழை பொழிவு அல்லது மழை பற்றாக்குறை அப்படிங்கிறதெல்லாம் எங்கேயுமே கிடையாது. நமக்கு வந்து ஒரு வாரம் அல்லது பத்து நாட்கள் வரைக்கும் பகல் நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கம் அதிகமா இருந்தாலுமே கூட அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கனமழையும் அதற்கு ஏற்றாற் போல தீவிரமாயிடுது பாருங்க. ஏன்னா வெயிலுடைய தாக்கம் ஜூலை முதல் வாரத்துல எவ்வளவு இருந்துச்சு? முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ்ல இருந்து நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை இயல்பிலிருந்து மூன்று முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகமா இருந்துச்சு ஜூலை முதல் இரண்டு வாரங்கள். இப்போ கடந்த பத்து நாட்களாக வெயிலுடைய தாக்கம் இந்த மழை வர்றதுக்கு முன்னாடி மதுரை போன்ற மாவட்டங்களாகட்டும், சென்னை, காஞ்சிபுரம் மாவட்டம் எல்லா இடங்களிலுமே கூட முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ். இது வந்து ஜூலை மாதங்கள்ல பதிவாகக்கூடிய வெயில் கிடையவே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நம்ம இருந்தப்ப கூட மழை வாய்ப்பை பத்தி நம்ம பேசி இருக்கிறோம். இந்த ஜூலை மூன்றாவது நான்காவது வாரத்தை பத்தி ஏற்கனவே இதெல்லாம் முன்னாடியே கணிக்கப்பட்ட ஒரு மழை பொழிவு. இது ஏதோ தற்செயலாக திடீரென வந்த மழை கிடையாதுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே ஒரு முன் அறிவிக்கப்பட்டதான ஒரு மழை பொழிவு தான் இவ்வளவு நாளா நம்ம சொல்லிக்கிட்டு வரோம். வங்கக்கடல்ல இப்போ தாழ்வு பகுதி உருவானாலும் பெரிய பிரச்சனை இல்லை, ஏன்னா நமக்கு வந்து கரையை கடக்க போறது கிடையாது. இருந்தாலும் ஒரு முன்னெச்சரிக்கையாகவே உங்களுக்கு கொடுக்கப்பட்டு வருது. ஆனாலும் மழை வாய்ப்பு குறையாது. ஜூலை இறுதி வரைக்கும், இந்த மாசம் முடிகிற வரைக்கும் தமிழ்நாட்டுல விட்டு விட்டு பகல் நேரங்கள் காலை நேரங்கள் கிடையாதுங்க. மாலை அல்லது இரவு நேரங்களில் மட்டுமே கனமழை தொடர வாய்ப்பு. அது ஏங்க மாலை மற்றும் இரவு நேரங்கள்ல மட்டும் மழை வருது, பகல் நேரத்துல மழை வர வரமாட்டேங்குது அப்படின்னு சிலர் பேர் வந்து கேக்குறீங்க. அதுதான் இப்போ ஏற்கனவே சொல்லியிருந்தோம். தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இந்த மாலை இரவிலேயே அதிக மழை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். இதுவே கடற்காற்று நேரடியாக நமக்கு வீசும் பொழுது நேரம்லாம் நமக்கு பார்க்காதுங்க. ஏன்னா வங்கக்கடல் பகுதியிலிருந்து நேரடியாக கடற்காற்று நமக்கு வீசும் போது நமக்கு எந்த நேரத்திலும் மழை வரலாம். காலை, பகல், மாலை, இரவு, நள்ளிரவுன்னு எந்த நேரத்திலும் மழை வரும். அதுதான் வடகிழக்கு பருவமழை. இந்த தென்மேற்கு பருவமழையில எல்லா நேரமும் நமக்கு மழை வரும் அப்படிங்கிறதுல எதிர்பார்க்க முடியாது. பெரும்பாலும் நமக்கு இரவு நள்ளிரவிலேயே இந்த மழை வாய்ப்புகளானது தீவிரமடையும் தென்மேற்கு பருவமழை காலகட்டங்கள்ல. அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு தமிழகத்தில் கனமழை தொடர்ந்து நீடிக்கும். சென்னை ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் அடுத்த இரண்டு மூன்று நாட்களுக்கு பரவலாக மழை பெய்யும். சில மாவட்டத்துல மாலை நேரங்கள், சில மாவட்டத்தில் இரவு நேரங்கள், சில மாவட்டங்கள்ல நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரத்துல கூட நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்கு. நேரங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க வித்தியாசம் இருக்குமே தவிர பெய்ய வேண்டிய சரியான மழை எல்லா பகுதிகளுக்கும் பதிவாகும். அதனால சில பேர்லாம் வந்து சரியா அஞ்சு மணிக்கெல்லாம் மழை வரணும் அந்த டைம் அப்படியே எதிர்பார்த்து கா காத்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படியெல்லாம் நம்ம வந்து எல்லா பகுதிகளுக்குமே துல்லியமாகலாம் நமக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் நமக்கு மழை வந்துடாது. மாலை நேரத்துல ஒவ்வொரு நாட்களும் நமக்கு நேரங்கள்ல சில நேரங்கள் வித்தியாசம் இருக்கதான் செய்யும். ஆனாலும் நம்ம சொல்லிய மழை பொழிவு சரியாக உங்க எல்லா மாவட்டத்திலும் கண்டிப்பா பதிவாகும். கனமழையினுடைய தீவிரம் பெரும்பாலான பகுதிகள் எதிர்பாருங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல மிக கனமழை வெளுத்து வாங்கும். நீலகிரி, கோயம்புத்தூர்லாம் நல்ல மழை பொழிவு இருக்கு. விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள் கூட மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. கன்னியாகுமரியில சம மழை காத்திருக்கு. எல்லா அருவிகள், குளங்கள் மறுபடியும் ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. தென் மாவட்டத்துல விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய இந்த மூன்று மாவட்டத்திலும் பலத்த மழை வெளுத்து வாங்கும். ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல், சிவகங்கையில பகுதியாக மிதமான மழையாக இருக்கும். டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பகுதியாக மழை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் டெல்டா மாவட்ட மக்கள் பகுதியாகவே நீங்க மழை வாய்ப்புகளை எதிர்பார்க்க முடியும். எல்லா பகுதிகளுக்கும் கனமழை இருக்காது, விட்டு விட்டு மழை இருக்கும். அதாவது மிதமான மழைங்கிறது எல்லா பகுதிகளில் டெல்டால வந்துடும். சில இடத்தில் மட்டுமே கனமழையானது எதிர்பார்க்கப்படுது. இரவு நேரத்திலும் மழை தொடர்ந்து பதிவாகக்கூடும் நண்பர்களே. ஆகவே நம்முடைய வானிலை அறிக்கை தினந்தோறும் நிறைய பேர் கேட்டு வரீங்க. தொடர்ந்து வட மாநிலங்களிலும் அதே மாதிரி தென்னிந்திய பகுதிகள், கர்நாடக மாநிலங்கள், மகாராஷ்டிராவில் அதி கனமழை காத்திருக்கிறது. தொடர்ந்து மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவும் இனி வரும் நாட்கள்ல அதிகரிக்கும் என்றுதான் எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஏன்னா கர்நாடக மாநிலங்கள்ல ஏற்கனவே பெய்த மிக கனமழை மற்றும் அதி கனமழை காரணமாக அங்க இருக்கக்கூடிய அணைகள் முழுவதுமாக நிரம்பிவிட்டது. சீக்கிரத்தில் மேட்டூருக்கு மேலும் அந்த உபரி நீர் பொறுத்த வரைக்கும் அதிகமாக திறக்க போறாங்க அப்படிங்கிற தகவலையும் முன்கூட்டியே சொல்லிடுறோம். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.